Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. நம்ம கடந்த ரெண்டு மாசமா வந்து நம்ம போட்ட அதிகமான வீடியோ என்னன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை பத்தி தான். சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், எப்படி வந்து ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும், இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து வீடியோஸ் போட்டது நம்ம தான். மற்றவங்களாம் வந்து நூற்றி எண்பதுக்கு இந்த காலேஜ், நூற்றி தொண்ணூறுக்கு இப்படி காலேஜை சொல்லும்போது நம்ம வந்து ஒரு சாய்ஸ் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும், ரொம்ப எஃபெக்டிவாக எப்படி சாய்ஸ் லிஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப்பு, அதே மாதிரி வந்து முதல் ரவுண்டில் எந்தெந்த காலேஜ் நல்லா பண்ணாங்க, அதே மாதிரி வந்து போன வருஷம் ரவுண்ட் ஒன்ல வந்து சாய்ஸ் ஃபில்லிங் தப்புல வந்து ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சு பேர் ரெண்டாவது ரவுண்டு வந்தாங்கன்னு ஒரு வீடியோ போட்டோம். அப்புறம் வந்து ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாம அடுத்த ரவுண்டு வந்தான்னு வீடியோ போட்டோம். இந்த ரெண்டு வீடியோ வந்து நம்ம எதுக்கு போட்டோம்னா நிறைய அவேர்னஸ் வரணும். ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பத்தி இல்லை, சாய்ஸ் ஃபில்லிங் தான் வந்து அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணி நிறைய வீடியோ போட்டோம். பட் நேத்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனோட ரவுண்ட் ஒன்க்கான சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனவுடனே நிறைய பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டாங்க, நிறைய இது கேட்டாங்க. அவங்க கேட்ட டவுட்ஸு அந்த அவங்களுடைய ஒரு சிலவங்க சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பி எப்படி இருக்குன்னு செக் பண்ணாங்க. அதுலலாம் அவங்க சாய்ஸ் லிஸ்ட் பண்ணும்போது நம்ம பார்த்த ஒரு ஷாக்கிங் என்னன்னா, யாருக்குமே வந்து மேக்சிமம் யாருக்குமே சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னே தெரியாம இருக்காங்க. இது இந்த வீடியோ வந்து எக்ஸ்க்ளூசிவ் வந்து இந்த ரவுண்ட் ஒன் மாணவர்கள் இன்னும் கூட வந்து உங்களுக்கு இன்னைக்கும் டைம் இருக்கு, நாளைக்கும் டைம் இருக்கு, சுதாரிச்சு காலேஜை நிறைய ஆட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்த நிறைய சாய்ஸ் லிஸ்ட் ரெஃபரன்ஸ்ல பார்த்தோம்னா அவங்க எல்லாட்டையும் வந்து ஒரே ஒரு மித்து தான் இருக்கு, Chennai college, Coimbatore college, Chennai college, Coimbatore college. இந்த ரெண்டு பூதங்கள் தான் அவங்கள்ட்ட ஏறி இருக்கு. சென்னையில எது நல்ல காலேஜ்னு அவங்களுக்கு தெரியல, கோயம்புத்தூர்ல எது மோசமான காலேஜ்னு தெரியல. அவங்கள பொறுத்தவரை வந்து அவங்க போட்ட சாய்ஸ் லிஸ்ட் எல்லாமே பார்த்தோம்னா சென்னை, கோயம்புத்தூர் இந்த ரெண்டு ஊர்கள் தவிர வந்து மிச்சம் எந்த ஊர்லயும் அதிகமான காலேஜஸ் அவங்க போடவே இல்லை. இதுக்கு இன்னொரு மேஜர் காரணம் என்னன்னா, மெயினா வந்து நான் வந்து குறையே சொல்லுவேன், நம்மளுடைய யூடியூபர்ஸ் தான். நம்மளுடைய யூடியூபர்ஸ் வந்து திருப்பி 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 சென்னை அண்ட் கோயம்புத்தூர், சென்னை அண்ட் கோயம்புத்தூர் மட்டும்தான் பேசுறாங்க. ஏன் பேசுறாங்களா, அவங்கள பேசுறாங்களா இல்ல பேச வைக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல. ஏன்னா எல்லா ஊர்லயும் காலேஜஸ் இருக்கு. திருப்பி வந்து சென்னை கோயம்புத்தூர்னா சென்னையில வந்து எண்ணிலாம் சார் ஒரு அஞ்சு நல்ல காலேஜ், கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல அஞ்சுனா ஒரு அஞ்சு காலேஜ், மொத்தமே பத்து காலேஜ். ஆனா ஒவ்வொருத்தவங்களும் வந்து சென்னையில ஒரு ஐம்பது காலேஜ், கோயம்புத்தூர்ல ஒரு ஐம்பது காலேஜ்னு பேசி டோட்டலாவே வந்து தமிழ்நாட்டுல எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டு மாவட்டத்தில் இருக்கிற கல்லூரி தான் தலை சிறந்த கல்லூரின்னு ஒரு பிரமையை உருவாக்கிட்டாங்க. ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிப்பு வந்துச்சா இல்லையான்னு தெரியல. ஆர்டிபிஷியல் மாயை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாருமே கிரியேட் பண்ணிட்டாங்க. இதை குறிப்பா வந்து நானும் ஒரு யூடியூபர் தான். என்னை போல இருக்கிற யூடியூபர்கள் தான் என்ன செஞ்சுட்டாங்க, சென்னை கோயம்புத்தூரை வந்து உங்களை வந்து பூதமாக்கி விட்டு இப்ப எந்த ஊரு, இப்ப நான் நாகர்கோயில்ல இருந்து ஒரு பையன் எனக்கு சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பட்டும், மதுரையா அனுப்பட்டும், ஈவன் சேலமா அனுப்பட்டும், ஈவன் திருச்சியா அனுப்பட்டும், எல்லாத்தோட சாய்ஸ்ல வந்து அவங்கள்ட்ட பார்த்தோம்னா சென்னை கோயம்புத்தூர், சென்னை கோயம்புத்தூர் தவிர எந்த காலேஜும் இல்லை. இந்த வீடியோல வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் வந்து மிஸ் பண்ண காலேஜஸ். ஏன்னா ரவுண்ட் ஒன் மாணவர்கள் வந்து சென்னை கோயம்புத்தூர் தான் வந்து கல்லூரி நினைக்கிறாங்க. சென்னையில மொக்க காலேஜும் இருக்கு, கோயம்புத்தூர்ல மோசமான காலேஜும் இருக்கு. இதெல்லாம் தெரியாம அதையும் வைக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து சென்னை கோயம்புத்தூர் தவிர வேற ஊர்ல இருக்கிற நல்ல நல்ல காலேஜஸ் பத்தி தான் சொல்ல போறேன். இதையே நீங்க வந்து இந்த வீடியோவை வந்து எத்தனை பேத்துக்கு ஷேர் பண்ணா ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா மாவட்டத்திலையும் நல்ல நல்ல கல்லூரிகள் இருக்கு, அது அவங்களுக்கும் தெரியட்டும். ரைட், மெயினா வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் மதுரை ஜோன் எடுத்துக்கிட்டா மதுரையில வந்து எல்லாத்துக்கும் தெரியும் எது, தியாகராஜா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். ஏன்னா Thiagaraja college of engineering is a benchmark. மதுரையில சவுத்துலேயே வந்து பெஸ்ட் காலேஜ் என்னால ஆணித்தரமா சொல்ல முடியும். ஆனா மதுரைக்கு கீழே சவுத்துல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்னவா இருக்கணும், தியாகராஜா காலேஜ் தான் வந்து அவங்களோட சாய்ஸா இருக்கணும். ஏன்னா இப்போ நாகர்கோயில்ல இருக்கிறவங்க வந்து நீங்க சென்னைக்கு போகணும்னா மதுரைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம், அங்கே ஒரு பன்னெண்டு மணி நேரம், பதினேழு மணி நேரம் ஒரு நாள் வேஸ்ட் பண்ணி ஊருக்கு போகணும். அதே மாதிரி வந்து சுனாமி வந்துருச்சுன்னா என்ன செய்வாங்க, சுனாமி வந்துருச்சுன்னா வந்து நாகர்கோயில்ல இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்க, திக்கு திக்கு திக்குன்னு இருப்பாங்க. சென்னையில மட்டும்தான் கல்லூரி கிடையாது, ஏன்னா இங்க சவுத்துலயும் இருக்கு. அதே மாதிரி வந்து கோயம்புத்தூரை ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்ப நாகர்கோயில இருந்து போனாங்கன்னா கோயம்புத்தூருக்கு எவ்வளவு நேரம், பன்னெண்டு மணி நேரம். ஏன்னா உள்ளூர்லயே உங்களுக்கு நல்ல சரௌண்டிங்லேயே ஒரு நல்ல காலேஜ் இருக்கும்போது ஏன் யோசிக்கிறீங்க? எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்னவா இருக்கும்னா சென்னை கோயம்புத்தூர் தவிர அதர் சைட்ல காலேஜை பாத்தீங்கன்னா best college Thiagaraja college of engineering. அடுத்தது கோயில்பட்டியில இருக்கிற மெஃப்கோ ஷெலங்க், என்னது சாரி சிவகாசியில இருக்கிற மெஃப்கோ ஷெலங்கும் கோயில்பட்டியில் இருக்கிற நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜும் ரெண்டுமே அடுத்த ரேஞ்சில் கண்டிப்பா எல்லாருமே கன்சிடர் பண்ணணும். கோயில்பட்டியில இருக்கிற நேஷனல் காலேஜ் ரொம்ப பழமையான காலேஜ், அதே மாதிரி மெஃப்கோ ஷெலங்க் சிவகாசியும் ரொம்ப பழமையான காலேஜ். இதையும் வந்து நீங்க சாய்ஸ்ல கண்டிப்பா வச்சே ஆகணும். அடுத்தது வந்து மதுரையில இருக்கிற Velammal college of engineering and technology. மதுரையிலேயே வந்து ஒரு நல்ல காலேஜ் இருக்கு, Velammal college of engineering technology. அதை வந்து என்ன செய்யறது இல்ல, யாருமே கன்சிடர் பண்ணவே மாட்டீங்க. அதே மாதிரி திண்டுக்கல், மதுரையில இருக்கிற திண்டுக்கல்லையே வந்து பிஎஸ்என்ஏ ஒரு காலேஜ் இருக்கு. அதெல்லாம் வந்து யாருமே வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் கன்சிடர் பண்ண மாட்டீங்க. P S N A is a very good college in Dindigul இதுல. அதுக்கப்புறம் வந்து காரைக்குடியில இருக்கிற அழகப்பா, காரைக்குடியில் இருக்கிற அழ அழகப்பா செட்டியார் ஏசி டெக் சொல்லுவாங்க, அழகப்பா செட்டியார் காலேஜை மேக்சிமம் வந்து யாருமே வந்து நீங்க ஒன் நைன்டிக்கு மேல இருக்கணும் ப்ரிஃபர் பண்ணீங்க. கோயம்புத்தூர் அண்ட் சென்னையில இருக்க மொக்க காலேஜ் எடுக்கிறீங்க தவிர இங்க இருக்கிற நல்ல காலேஜ் வந்து யாருமே நீங்க கன்சிடர் பண்ண மாட்டீங்க. காரைக்குடியில் இருக்கிற அழகப்பா செட்டியார் கவர்மெண்ட் காலேஜை வந்து கண்டிப்பா கன்சிடர் பண்ணுங்க. ரைட், அதே மாதிரி இன்னும் சொல்லணும்னா ராஜபாளையத்தில் ராம்கோ இருக்கு, விருதுநகர்ல காமராஜ் இருக்கு, ட்ரிபிள் ஏ காலேஜ் இருக்கு. இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்கு, கேஎல்என் காலேஜ் இருக்கு. இது எல்லாமே நீங்க என்ன செய்யலாம், கன்சிடர் பண்ணலாம். எல்லாருமே வந்து இப்ப என்ன ஒரு பிரச்சனைனா, கோயம்புத்தூருக்கு சரௌண்டிங்ல இருக்கிற நல்ல நல்ல காலேஜஸ் இருக்கு. அதாவது எல்லாருமே கோயம்புத்தூரை டார்கெட் பண்றீங்க, ஆனா கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல இருக்கிற காலேஜை நிறைய பேர் மிஸ் பண்றீங்க. அதுல அதிகமா வந்து கோயம்புத்தூர் காலேஜஸ் எல்லாம் போட்டுட்டு பின்னாடி நீங்க போடுறீங்க. அதுல ரொம்ப முக்கியமான காலேஜ் பண்ணாரியம்மன். சத்தியமங்கலத்துல பண்ணாரியம்மன் காலேஜை வந்து நீங்க வந்து ரொம்ப முன்னாடி வைக்கணும், புரியுதா? இப்ப நீங்க கோயம்புத்தூர்ல ஒரு ரெண்டு மூணு காலேஜுக்கு அப்புறம்னா நீங்க அடுத்த நாலாவதாவே வந்து நீங்க என்ன செய்யணும்னா நீங்க பண்ணாரியம்மன் கன்சிடர் பண்ணணும். அப்படி யாருமே பண்றது இல்ல. பண்ணாரியம்மன் காலேஜை நீங்க கன்சிடர் பண்ணுங்க. அதே மாதிரி கொங்கு கொங்கு காலேஜையும் வந்து நீங்க என்ன செய்யணும், கன்சிடர் பண்ணணும். ஏன்னா எல்லாரும் என்னங்க சார், இது எல்லாமே நம்ம ஒரு one hour one and half ஹவர்ஸ்ல வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்துடுது, நம்ம கோயம்புத்தூர் தான் நினைக்கிறீங்க. ஆனா இந்த ரெண்டு காலேஜும் ரொம்ப நல்ல காலேஜ். அதே மாதிரி பொள்ளாச்சியில இருக்கிற டாக்டர் மகாலிங்கம், டாக்டர் மகாலிங்கம் வந்து ஒரு ரொம்ப நல்ல காலேஜ். அது வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா கோயம்புத்தூருக்கே போயிருவோமே, கோயம்புத்தூருக்கு பொள்ளாச்சிக்கு எவ்வளவு தூரம், அதனால வந்து அந்த டாக்டர் மகாலிங்கம் காலேஜையும் வந்து யாருமே வந்து சாய்ஸ்ல வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்றது இல்ல. அதே மாதிரி சேலம், சேலத்துல இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் கற்பாரில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ் வந்து அவ்வளோ ரொம்ப ஃபேமஸ், அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், அவ்வளோ நல்ல பழமையான காலேஜ். அதுவும் வந்து சாய்ஸ்ல வந்து நீங்க யாருமே முன்னாடி வைக்க மாட்டீங்க. அதே மாதிரி சேலத்துல இருக்கிற சோனா காலேஜ், சோனா காலேஜ் வந்து ரொம்ப நல்ல காலேஜ் சேலத்துல இருக்கிறது. அதே மாதிரி நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதே சேலத்துல இருக்கிற நாலேஜ் காலேஜும் ரொம்ப நல்ல காலேஜ். அதே வந்து யாரும் என்ன செய்ய மாட்டீங்க, கன்சிடர் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி ஏன்னா கோயம்புத்தூர் தான் எனக்கு பக்கத்துல இருக்கே, நான் கோயம்புத்தூருக்கு நான் போயிடுறேன்னு. அதே மாதிரி வந்து இப்போ மறுபடியும் நம்ம திருநெல்வேலின்னு சொல்லி பார்த்தோம்னா திருநெல்வேலியில இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ் வந்து ரொம்ப சூப்பர். திருநெல்வேலியில இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ், சென் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் காலேஜும் சேலத்துக்கு அடுத்தது வந்து ரொம்ப பிளேஸ்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கிற college Tirunelveli government college. Tirunelveli government காலேஜை வந்து யாருமே வந்து நான் என்னை பார்த்தவரை வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் அதிகம் ப்ரிஃபர் பண்ண மாட்டீங்க. கவர்மெண்ட் காலேஜ் திருநெல்வேலியை கன்சிடர் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில் இருக்கு, அதே அண்ணா யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில இருக்கும், அதுவும் ரொம்ப நல்ல காலேஜ், அதையும் உங்க சாய்ஸ்ல வைங்க. அதே மாதிரி திருநெல்வேலியில ஒரு வந்து பிரான்சிஸ் எஃப்எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு நல்ல காலேஜ். அது வந்து மேக்சிமம் வந்து யாருமே நீங்க கன்சிடர் பண்ண மாட்டீங்க. இப்போ திருச்சின்னு நம்ம எடுத்துட்டோம்னா திருச்சியில இருக்கிற யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அதாவது university college of engineering Bharathiyar Bharathidasan institute முன்னாடி இருந்தது, அது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல காலேஜ். அதையும் யாருமே நீங்க வந்து கன்சிடரேஷன் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி அதே திருச்சியில வந்து சாரநாதன் சொல்லி ஒரு காலேஜ் இருக்கு, அதுவும் வந்து அந்த ஜோன்ல ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே திருச்சியில வந்து கே ராமகிருஷ்ணன், அதுவும் ஒரு நல்ல காலேஜ். இதுவும் வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் அதே ஊர் மக்கள் ஸ்டூடெண்ட் திருச்சியில இருக்கிறவங்களே வந்து சாய்ஸ்ல வைக்க மாட்டீங்க. இது ரொம்ப கொடுமையா இருக்கு. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தெரியாத ஒரு மொக்க காலேஜில் சேர்ந்து தெரிஞ்ச நல்ல காலேஜ் சேர்றது, இதுக்கு ஒரு பழமொழி இருக்கு, அது வேணாம் சொன்னோம்னா ரொம்ப லோக்கலாக இருக்கும். சரி, அந்த பழமொழி சொல்லிடல. அதே மாதிரி வந்து தந்தை பெரியார், வேலூர்ல இருக்கிற தந்தை பெரியார் கவர்மெண்ட் காலேஜை எல்லாருமே கன்சிடர் பண்ணுங்க. அது யாருமே நீங்க கன்சிடர் பண்றதே கிடையாது. அது ஒரு நல்ல காலேஜ், அதையும் நீங்க வைக்கலாம். அதே மாதிரி பர்கூர்ல இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ் அதையும் வந்து நீங்க கன்சிடர் பண்ணலாம், அதுவும் ஒரு ரொம்ப நல்ல காலேஜ். அதே மாதிரி திண்டிவனத்தில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜும் நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து நீங்க ஏன் சாய்ஸ்ல வைக்க மாட்டீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு பூதம் தான் உங்களுக்கு ஏறி இருக்கு. சென்னை கோயம்புத்தூர், சென்னை கோயம்புத்தூர் எல்லாம் காலேஜ் எடுத்துட்டு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி போனீங்கன்னா அவங்க சொல்றது தான் ஃபீஸு. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சென்னையிலே வந்து ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ்னு ஒரு மூணு நாலு காலேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஆஃபர் சேரலாமா சேரலாமா சேரலாமான்னு கேட்குறீங்க. ஆஃபர் சேர்றது சேராது உங்க இஷ்டம். ஆனால் காலேஜ் வந்து உங்களை ஆஃபர்னு சொல்லி உங்களை உள்ளே இழுத்துட்டு உள்ளே இழுத்த பிறகு நீங்கள் ஒவ்வொரு செமஸ்டர்லையும் இத்தனை சிஜிபியை வாங்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஒரு செமஸ்டரில் குறைஞ்சாலும் நீங்கள் ஃபுல் ஃபீஸ் கட்டணும், மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கட்ட சொல்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால வந்து பொறிக்க ஆசைப்படாதீங்க. ஏன்னா அவங்க வந்து மீனுக்கு தூண்டில் போடுற மாதிரி பொடி போடுறாங்க. அதில் வந்து எல்லாருமே போய் மாட்டிடாதீங்க. நிறைய பேர் வந்து, ஏன்னா நான் சொல்கிற கல்லூரி உங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க வந்து ஃபியூச்சரில் வந்து யூனிவர்சிட்டி ஆகணும்னு நினைக்கிற கல்லூரியும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ யூனிவர்சிட்டியும் அவங்க வச்சிருக்காங்க. அந்த காலேஜ் தான் வந்து ஒன் எயிட்டிக்கு மேலே வந்து நிறைய பேரை வந்து இழுக்கணும்னு நினைக்கிறாங்க. உள்ளே இழுத்த பிறகு அவங்க சுயரூபத்தை காட்டுவாங்க. அதனால வந்து சார் ரொம்ப சேஃபர். நீங்கள் நல்லா நினச்சிக்கோங்க, நான் இண்டிபெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, அடிமையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்க ஆஃபர் வாங்கிட்டு போனீங்கன்னா கடைசி வரை அவங்களுக்கு நீங்க அடிமை. அவங்க வந்து என்னென்ன சொல்றது, திடீர்னு வந்து அவங்க டேர்ம்ஸை மாத்திட்டு நீங்க ஒரு சிஜிபியை குறைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபீஸ் கட்ட சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு நீங்க புலம்பி பிரயோஜனமே கிடையாது. கரூர், கரூர்ல வந்து எம் குமாரசாமின்னு ஒரு காலேஜ் இருக்கு, ரொம்ப நல்ல காலேஜ். எம் குமாரசாமின்னு ஒரு காலேஜ் இருக்கு. அதையும் நீங்க வந்து கரூர்ல இருக்கிறவங்க கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா என்ன பிரச்சனைனா கோயம்புத்தூருக்கு பக்கத்துல வந்துடுறதுனால இது யாருமே வந்து சாய்ஸ்ல வந்து முன்னாடி வைக்க மாட்டாங்க. எம் குமாரசாமி ஒரு நல்ல காலேஜ். அதே மாதிரி வந்து விஎஸ்பி கரூர், அதையும் வந்து நீங்க வந்து சாய்ஸ்ல கன்சிடர் பண்ணலாம். இன்னும் வந்து நிறைய காலேஜஸ் இருக்கு. ஏன்னா இந்த காலேஜஸ் எல்லாமே வந்து எஸ்பெஷலி வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய காலேஜஸ் வந்து நான் ரவுண்ட் டூ மாணவர்களுக்கு சொல்றேன். முதல்ல வந்து இன்னும் வந்து யாருமே சாய்ஸை முடிச்சிருக்க மாட்டீங்க. இந்த காலேஜஸ்லாம் வந்து நீங்க ஆட் பண்ணுங்க. இன்னொன்று வந்து யாருக்குமே ஹானஸ்டா சொல்றேன், யாருக்குமே வந்து சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியல. நிறைய பேர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணும்போது நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு லிமிடெட் ஆளுகளுக்கு வந்து நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பெய்டு சர்வீஸ்லேயும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நம்ம அதிக நேரம் இருந்தால் நம்மளுடைய சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு பேரண்ட்ஸ் கிட்டையும் ஸ்டூடெண்ட்டையும் பேசி அவங்க ஊர், ஃபேமிலி சுச்சுவேஷன் எது பெஸ்ட்டு, இந்த இந்த மாதிரி வந்து எல்லாருமே நான் சென்னை கோயம்புத்தூர் மட்டும் கன்சிடர் பண்ண உங்கள் ஊர்லேயே நல்ல காலேஜ் இப்படிலாம் கன்சிடர் பண்ணி தான் நம்ம பெஸ்ட் சாய்ஸஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கனால நம்ம நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கனால மேபி வந்து not reachable not reachable busy பிஸின்னு வரலாம். அப்படி பிஸி வந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் எப்படியாவது பேசி முடிச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் கால் அட்டன் பண்ணுவேன். அப்படி இல்லாட்டினாலும் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பிட்டு உங்களுடைய என்ன குறைன்னு கேட்க இப்போ அனுப்புனோடனே எல்லாரும் கேட்குறாங்க, சார் இந்த சாய்ஸ் லிஸ்ட் ஓகேவா சார்? நான் ஓகேன்னு சொல்லிட்டு அவ்வளோ முடிச்சிடுறாங்க. ஆனால் உள்ளே பார்த்தா தான் தெரியுது அவங்க வந்து அவ்வளோ சாய்ஸ் இல்லை. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து முடிஞ்ச வரை நம்ம எல்லாத்துக்கும் வந்து சாய்ஸ் வந்து அதை மாற்றுங்க இது மாற்றுங்க கைட் பண்ணிடுறோம். ஆனால் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து மற்றவங்களை இந்த நிறையா யூடியூபர்ஸ் வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஒரு சாய்ஸ் லிஸ்ட் வந்து இது பெஸ்ட் காலேஜ்னு சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் பார்த்து வந்து நீங்கள் என்ன செய்றீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை மற்றவங்க டிசைட் பண்ண வைக்காதீங்க. அவங்க வந்து உங்கள் வாழ்க்கையை டிசைட் மட்டும் பண்ணதில்லை, உங்கள் வாழ்க்கையை டிசைட் பண்ணி ஆதாயம் பார்க்குறவங்களும் நிறையா இருக்காங்க. அதனால நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எஸ்பெஷலி ரவுண்ட் ஒன் மாணவர்கள் நல்லா மார்க் எடுத்திருக்கீங்க. இந்த மாதிரி மற்றவங்க மாயை இதில் வந்து மாட்டிக்கிறாதீங்க. சுயமாக சிந்திங்க, சுய அறிவு இருக்கணும். சுயமாக சிந்திச்சு நல்ல கல்லூரி போடுங்க. எப்போ இருந்தாலும் என்னை டவுட் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு காலையில் பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கெல்லாம் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க. பட் ஏன்னா அவங்களோட இன்டென்ஷன் சார் நம்ம சாய்ஸ் வந்து தப்பாக பண்ணணும். அதுக்கும் நான் பன்னெண்டரை ஒரு மணிக்கு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். காலையில் நாலு மணிக்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் எழுப்பி விட்டாங்க. ரைட், அவங்களுக்கும் வந்து நம்ம கோவப்படாமல் வந்து ஓகே சார் ஓகே சார்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால ஏன்னா நீங்கள் சார் சாருக்கு வந்து டவுட் கேட்டால் ஏதாவது சொல்லுவான்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். எப்போவுமே எனக்கு கால் பண்ணலாம். என் நம்பர் உங்களுக்கு தெரியும், nine eight four two three seven six eight double two cell number. And என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். சார் எனக்கு உண்மையிலேயே வந்து சாய்ஸ் லிஸ்ட் பண்ண பயமாக இருக்குது, சின்ன அமௌண்ட் வாங்கி நீங்கள் பண்ணி கொடுனாலும் நம்ம இமீடியட்டாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ அப்படி இருக்கிறவங்களும் எப்போதுமே என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share, subscribe. Bye.